Welcome Tamil Talkies நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு விஐபி நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம சந்திக்க போறது பின்னணி குரல் கலைஞர். இவர் குரல் இல்லாத டிவியே இல்லைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி எல்லா சேனல்லையும் இவர் குரல் இருக்கும். ஆமா, இவர் சவுண்டு பார்ட்டி, இவர் சவுண்டு விடுறதுல பெரிய ஆள் இவர். இப்போ சந்திக்கலாமா? வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க சவுண்டு பார்ட்டி, அதாவது குரல் கொடுக்குறவங்கன்னு சொல்றது. நீங்க பெரிய பெரிய ரவுடி கேங்ல எல்லாம் குரல் கொடுத்து பின்னாடி ஏய் ஒரு வழி பண்ணிடுவேன் என்கிட்ட வச்சுக்காத அப்படிலாம் குரல் கொடுப்பீங்களா?
அந்த மாதிரி சவுண்டு பார்ட்டி கிடையாது. அந்த மாதிரி கேரக்டர் வந்தாலும் அதுவும் பண்ணுவேன். பட் மெயினா வந்து பின்னணி குரல் கொடுக்கறது எந்த கேரக்டரா இருந்தாலும் பேசுவேன்.
ஓ, படத்துக்கு குரல் கொடுக்குற, பின்னாடி நடிகர்களுக்கு குரல் கொடுப்பீங்க.
படத்துக்கு, சீரியலுக்கு, நடிகர்களுக்கு. அது இல்லாமல் பாத்தீங்கன்னா கார்ட்டூன்ஸ் நிறைய
ஓ, நீ ஆமா, உங்க குரல் வந்து ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க.
பேசிக்கிட்டு இருக்கேன். ஜாக்கி சான்ல அங்கிள் கேரக்டர்,
நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் வித்தியாசமான தோற்றங்கள் இருக்கும் ஜாக்கி. இளசு பழசு, நல்லது கெட்டது, பலம் பலவீனம்.
அதுலயே வில்லன் கேரக்டர்.
ஆமா,
இத பாருங்க ஷெண்டோ, அந்த செக்ஷன் 13 ரகசியமான இடத்துல இருக்கிறதுனால தான் எங்களால அதை கண்டுபிடிக்க முடியல.
அப்புறம் மோட்டு பத்துலுன்னு ஒரு அதுல மோட்டு.
motu patlu.
மண்டையா, நீ இத மாட்டிக்கிட்டு நான் சமோசாவை ஒரு கை பாக்குறேன். சமோசா நல்லா இருக்கு.
அது இல்லாம cartoon நிறைய பேசிக்கிட்டு இருக்கேன்.
இப்ப உங்க குழந்தைங்க பேரன் பேத்திக்கிட்ட எல்லாம் கொஞ்சம் போது அந்த வாய்ஸ்ல பேசியிருக்கீங்களா?
அதுதான் எனக்கு பயிற்சியே.
அப்படியா?
ஏதாவது ஒரு டிஃப்ரெண்டான வாய்ஸை கேட்டேன்னா அதை வீட்டில் வந்து குழந்தைங்க கிட்ட, என் பையன்கிட்டயோ பொண்ணுகிட்டயோ இல்லை இப்போ என் பேத்திக்கிட்ட அந்த வாய்ஸ்ல பேசிதான் அவங்க கிட்ட விளையாடுவேன். ஸோ அது ப்ராக்டிஸ்.
அப்படியா?
இங்க ப்ராக்டிஸ்.
அந்த மாதிரி ஏதாவது ஒரு voice பேசுங்க, என்ன எதாவது கேட்குற மாதிரி.
இப்போ ஜாக்கி சான் அங்கிள்னு பார்த்தீங்கன்னா
டேய் ஜாக்கி, எங்கடா போன? ஏண்டா டேய், அந்த மந்திரக்கல்லாம எடுத்துட்டு போயிட்டா, எங்கடா போய் சீக்கிரம் புடிடா அவனை.
இது வந்து அந்த jackie Chan uncle.
அந்த போட்டு போட்டு
மோட்டு
ஆஹா, எனக்கு சமோசானா ரொம்ப பிடிக்கும். டேய் பத்துமணியா, எங்கடா போன? வயிறு காலியா இருக்கும், எனக்கு மூளை வேலை செய்யாதுன்னு உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல. சமோசா கொண்டு வா, சமோசா.
சூப்பர். கேட்டீங்களா எப்படின்ட்டு? சார், உங்களுடைய குரல் முதல் முதல் யாருக்காக நீங்க குரல் கொடுத்தீங்க?
முதல் முதல்னு பார்த்தீங்கன்னா நான் இந்த ஃபீல்டுக்கு வந்து கிட்டத்தட்ட இப்போ 33 வருஷம் ஆகுது.
அடடா.
1990ல ராமாயணம் முடிச்சு கிருஷ்ணான்னு ஒரு தொடர் வந்து வந்தது.
ம். ஆ. ஆமா
அதுல தேவநாராயணன் ஒரு ரைட்டரு. நான் முதல் முதல் டப்பிங் பேச போகும்போது அவர் தான் இங்க நாகேஸ்வர பார்க் பக்கத்துல மோடி ஸ்டுடியோன்னு ஒரு ஸ்டுடியோ, அந்த ஸ்டுடியோல தான் முதல் முதல் நான் டப்பிங் பேச போனது.
ஆமா ஆமா ஆமா. ம்
அப்ப அவர் வந்து அந்த கிரௌட்ல எல்லாம் கூச்சல் குழப்பம் பண்ற அந்த இதுல வந்து அசுரர்கள் ஒரு பக்கம் தேவர்கள் ஒரு பக்கம் இருந்து இது பண்ணுவாங்க.
ம்
டேய், நீ முதல் முதல் மைக்கு முன்னாடி போற, அசுரர்கள் பக்கம் வேண்டாம், நீ இந்த பக்கம் தேவர்கள் பக்கம் வா, ஒரு மங்களகரமா ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி அதுல தேவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த ஒரு கிரௌடு voice மாதிரி ஃபர்ஸ்ட் எனக்கு எடுத்தாரு.
ம் <laughs> ம்.
அதுக்கப்புறம் அவரே நிறைய வாய்ப்புகள் கொடுத்தாரு.
இல்ல, பொதுவா வந்து சார் எல்லாருமே வந்து எல்லாருடைய கனவும் என்னன்னா முன்னணியில இருக்கணும், மக்கள் மனசுல பதியணும். ஒரு கதாநாயகனா நடிக்கணும், வில்லனா நடிக்கணும், இல்ல ஒரு காமெடியனா நடிக்கணும் அப்படின்னு தான் அதுவாங்க. நீங்க இவங்களுக்கெல்லாம் குரல் கொடுக்கிற பின்னணி கவிஞர் கலைஞரா போனோங்கிறதுடைய காரணம் என்ன? விருப்பமா இல்ல சூழலா?
இல்லை, ஆக்சுவலா பேசிக்கா நான் வந்து ஒரு டெய்லர்.
ஆஹா, அதான் ஒரு எப்பவுமே ஒரு வித்தியாசமான.
நான் எஸ்எஸ்எல்சி முடிச்ச உடனே காலேஜுக்கு போனால் எங்கள் அப்பா படிக்க சொன்னாங்க. இல்லை, எனக்கு படிப்பில் அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னோடனே என்னை டெய்லரிங் கற்றுக்க வச்சு நான் டெய்லராக தான் இருந்தேன்.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு மேலே நான் கடை வச்சிருந்தேன் அம்பத்தூர்ல.
எங்க? ஓஹோ.
கடை வச்சு ரன் பண்ணியிருந்தேன். இன்றைக்கும் டெய்லரிங் விடலை நான். எனக்கு அது ஏன்னா ஒரு காலத்துல எனக்கு சாப்பாடு போட்ட தொழில்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்கப்புறம் அப்பெல்லாம் ரெடிமேடு வந்துகிட்டு இருக்கக்கூடிய நேரங்கள், இந்த குமார் ஷர்ட்ஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 50 ரூபாய் சட்டை, நம்ம தையக்கூலியே 30 ரூபா 40 ரூபா எவனும் கிட்ட வர மாட்டான்.
ஆமா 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 ஆமா.
சரி வேற தொழில் போவோம் அப்படின்ட்டு மாறும்போது தான் ஆல்ரெடி எங்க ஃபாதர் இந்த ஃபீல்டு.
அப்படியா?
எங்க தாத்தா வந்து அந்த காலத்துல நாடகங்களுக்கு பாட்டு எழுதி ஹார்மோனியம், இந்த பெடல் வச்ச ஹார்மோனியம் இருக்குல்ல, அது வாசிச்சவர்.
ம்.
அவர் நாடகத்துறையில இருந்திருக்காரு.
அதான் விட்ட குறை தொட்ட குறைன்றதுதான்.
அதுக்கப்புறம் எங்க அப்பா அவருடைய 18வது வயசுல, எங்க சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா எட்டயபுரம், பாரதியார் பிறந்த ஊர் தான் நான் பிறந்ததும்.
ஓ, Okay okay.
So அவர் 18 வயசுல சென்னைக்கு ஓடி வந்து டிகேஎஸ் டிராமா ட்ரூப்ல சேர்ந்து அங்கதான் மேக்கப்பு நடிப்பு எல்லாமே கத்துக்கிட்டு அவர் இந்த துறையில இருந்தார், கலைத்துறையில நடிச்சிருக்காரு.
ஆ ம் ம். படங்கள்லாம் நடிச்சிருக்காரா? ஓ.
எம்ஜிஆர் படம் காவல்காரன், நம் நாடு, என்னென்ன நிறைய படம், எம்ஜிஆர் படம், சிவாஜி படம், காவல் தெய்வம், ராஜபார்ட் ரங்கதுரை, நிறைய படங்கள்ல சின்ன சின்ன கதாபாத்திரங்கள்ல வருவாங்க.
ஆ ஆ ஆ. ஓஹோ.
ப்ரொடக்ஷன் மேனேஜரா ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதே கனி, பல்லாண்டு வாழ்க, இன்று போல் என்றும் வாழ்க, நிறைய படங்கள் எல்லாத்தையும் ஒரு சின்ன சின்ன கதாபாத்திரங்கள் வருவாங்க.
ம்.
மெயினா ப்ரொடக்ஷன், சத்யா மியூசிக்ல ப்ரொடக்ஷன் மேனேஜரா இருந்தவர்.
Okay okay okay.
So அதுக்கப்புறம் என்னுடைய தம்பி தான் இந்த லைனுக்கு முதல்ல வந்தான்.
அப்படியா?
என்னுடைய பிரதர் ராஜான்னு சொல்லி
அவரு தம்பி அண்ணன் இல்லையா?
தம்பி
நான்லாம் அண்ணன் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த இவரு வியட்நாம் ரெட்டி சுந்தரம் ரைட்டர், அவருக்கெல்லாம் voice கொடுப்பாரு.
அவன் தான்.
உங்க அப்பா பேர் என்ன சார்?
எங்க அப்பா பேர் EM Sadacharam.
அவர் பேர்ல நீங்க ஏதாவது கம்பெனி ஆரம்பிச்சு ஏதாவது?
டிராமா ட்ரூப்பே வச்சிருக்கேன்.
ஓ, டிராமா ட்ரூப்பா? நான் ஃபைனான்ஸ் கம்பெனி ஆரம்பிச்சு பெரிய லெவலில் சம்பாதிச்சு டிராமா ட்ரூப்புன்னா.
நம்ம கலைத்துறையில இருக்கிறதுனால ஃபைனான்ஸ் வாங்கி வேணா பண்ணலாம்.
இல்ல
ஃபைனான்ஸ் கொடுக்குற அளவுல என்ன இல்லை.
நாடகம் போட்டா வருமானம் ஒண்ணுமே வராது, அதனால கேட்டேன்.
இது வந்து என்ன சொல்றது, நீங்க சொன்ன வருமானத்துக்காக ஒரு ரைமிங்கா சொல்றேன், தன்மானத்துக்காக தன்னுடைய இஷ்டத்துக்காக போடுறது நாடகம். இது வந்து ஒரு பேஷனை தவிர இதுல பணம் போட்டு எடுக்கலாம் அப்படின்ற எண்ணம் துளியும் கிடையாது.
இதெல்லாம் வீட்டுல சொன்னதா ஒய்ஃபு கிட்ட சொல்லிட்டு தான் பண்ணீங்களா?
ஆக்சுவலா சொந்தமா நாடகம் நடத்தி 5 லட்ச ரூபா லாஸ் தெரியும்.
தெரியாது,
தெரிஞ்சு பிரச்சனை இல்ல, தெரிஞ்சும் பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் 2017ல ஒரு தடை போட்டாங்க.
தெரிஞ்ச வாழறாங்க.
பொண்ணு இருக்கா பையன் இருக்கா, ஒரு பொண்ணு பையன் எனக்கு. ஸோ அவங்களுக்கு மேரேஜை முடிச்சுட்டு நீங்க அப்புறம் என்ன வேணாலும் பண்ணிக்கங்கன்னாங்க. அந்த 17ல என் பொண்ணுக்கு மேரேஜை முடிச்சேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் சொந்த டிராமா போடலை. நிறைய ட்ரூப்ல யார் கூப்பிட்டாலும் போய் எந்த கேரக்டர்னாலும் நடிக்கிறேன். அது கூட வருமானத்துக்காக இல்லை, அவங்க கொடுத்தா ஓகே, கொடுக்கலனாலும் நான் என்னுடைய நடிக்கணுன்ற அந்த ஆர்வத்துல பண்ணிக்கிறேன்.
நீங்க முதல் முதல் மேடை ஏறிய நாடகம் பேர்ல ஞாபகம் இருக்கா?
வியாழக்கிழமை விருந்தாளின்னு ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி பழனி அப்படின்னு ஒரு பெரிய ரைட்டர், உண்மையிலேயே பெரிய ரைட்டர். ஏன்னா அந்த நாடகத்துல என்னை அறிமுகப்படுத்தினது அவரு. அவரே என்ன மாமா மாப்பிள்ளைன்னு ஒரு காமெடி சீரியலையும் என்னை வந்து சக்திவேல் சார்ட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சு எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பையும் வாங்கி கொடுத்தாரு. சன் டிவியில வந்த சீரியல் அது.
கண்டிப்பா.
ஸோ காமெடி ரொம்ப அருமையா எழுதுவாரு. இன்னைக்கும் அவர்கிட்ட வாய்ப்பு கேட்டுக்கிட்டு இருக்கேன். அது நீங்க தான் தயவு செஞ்சு அடுத்ததுலயும் வாய்ப்பு கொடுங்க.
பாத்தீங்களா, என்னை பத்தி அவர் வாயில பேச வைக்கணுன்ற ஐடியா. சரி சார், நீங்க வந்து எப்பவுமே இந்த பின்னணி குரல் கொடுக்கறது கூட்டத்துல கொடுத்து அதுக்கப்புறம் ஷோலோவா பேச ஆரம்பிச்ச முதல் நடிகர் யாரு, யாருக்காக பேசணும்?
காக்கா ராதாகிருஷ்ணன், பழைய நடிகர் காக்கா ராதாகிருஷ்ணன். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அப்ப வந்து வயசான வாய்ஸ கொஞ்சம் அந்த ஏஜ்டு வாய்ஸா மிமிக்ரி பண்ற மாதிரி பண்றதுல எக்ஸ்பர்ட் பாத்தீங்கன்னா எம்.எஸ்.
ஆமா
பாஸ்கர்.
ஆமா
அவர் ரொம்ப நல்லா பேசுவாரு. நான் எந்த டப்பிங் போனாலும் எம்.எஸ். பாஸ்கர், ஸ்ரீலேகா ராஜேந்திரன் இவங்க ரெண்டு பேரும் voice மாத்தி பேசுறதுல பயங்கர எக்ஸ்பர்ட்.
ஆமா
இவங்க பேசுறத அப்படியே வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதை வீட்டுல வந்து நான் பிராக்டிஸ் பண்ணுவேன்.
ம்
ஸோ அதை பண்ணி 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 இது பண்ணும்போது பாஸ்கருடைய அக்கா வந்து ஹேமமாலினி சீனியர் dubbing artist.
ஆமா.
அவங்க வந்து, டே என் தம்பியை பார்த்து நீ காப்பி அடிக்கிற, ஆனா அவனை விட நீ நல்லா பேசுறடா அப்படின்ட்டு மங்கைன்னு ஒரு சீரியல் சன் டிவியில வந்து முதல் மெகா சீரியல்.
ம் ம்
அதுல காக்கா ராதாகிருஷ்ணன் தான் நடிச்சிருந்தாரு.
ம்
பட் our aged person இருந்தாலும் சீரியல்லாம் டிவியில பார்த்து பேசுறதுக்கு அவர் கொஞ்சம் சிரமமா இருக்கும்னு voice போடலான்ட்டாங்க.
ம் ம்
அப்போ எம்.எஸ். பாஸ்கரும் voice டெஸ்ட் எடுத்தாங்க, என்னையும் எடுத்தாங்க. பாஸ்கரோட உன் voice நல்லா இருக்கு, நீயே பேசுனாங்க. அதுல காக்கா ராதாகிருஷ்ணனுக்கு கண்டினியூ பண்ணாங்க
இவர் சொல்ற அந்த மாப்பிள்ளை பஜார் சீரியல் ரைட்டர் நான்தான். காக்கா ராதாகிருஷ்ணனுக்கு பேச வச்சது நான்தான். அதனால காக்கா ராதாகிருஷ்ணன் ஐயா கிட்ட பயங்கர திட்டு வாங்கினேன். அவர் போக மாட்டேன்டா, நானே பேசிதான் தீர்வேன்னு அடம் பிடிச்சார். அந்த சீரியல்லாம் ரொம்ப இது. அதுதான் முதல் முதல் நீங்க காக்கா ராதாகிருஷ்ணன் voice கொடுத்தீங்க.
பேச.
அதுக்கப்புறம் சார் உங்க voice இந்த நடிகருக்கு ஆப்டா இருக்கும்னு இதுவானது.
அதுக்கப்புறம் நிறைய எல்லாம் துணை கதாபாத்திரம் மாதிரி சின்ன சின்ன கதாபாத்திரம். ஏன்னா நான் லேட்டரா தான் டப்பிங் இண்டஸ்ட்ரிக்கு வந்தேன். ஸோ அதனால என்னுடைய voice ஹீரோக்குன்றது கிடையாது. ஒரு வில்லனுக்கு பேசணும்னா ஓரளவுக்கு கனமான voice பேஸ் இருக்கணும்.
ம்.
என் voice அந்த இது பேஸ் கிடையாது, ஒரு ஷார்ப்பா இருக்கும். ஸோ சின்ன சின்ன கதாபாத்திரங்களுக்கு கொடுத்துருக்கேன். இப்போ காக்கா ராதாகிருஷ்ணன் சாருக்கு கொடுத்துருக்கேன். பக்ரூன்னு சொல்லி குள்ளமா ஒரு ஆர்டிஸ்ட் இருப்பாரு, இந்த டிஷும் படம், காவலன், அரியான், அமிதாப், அந்த பக்ருவுக்கு ரெகுலர் voice.
ஆமா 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 ஆமா. டிஷம் படத்துல. ஆமா, அமிதாப் பச்சன். அமிதாப். ம், ம்.
அது இல்லாம பிரம்மானந்தம்னு ஒரு ஆர்டிஸ்ட் தெலுங்குல இருக்காரு, மிகப்பெரிய காமெடியன்.
ஆமா ஆமா. அவரு சில நேரத்துல ஒரு குமரவேலும் கொடுத்திருக்காரு, நம்ம எம்.எஸ்.
அவருக்கு கிட்டத்தட்ட
பாஸ்கரும் அவருக்கு கொடுத்திருக்காரு.
MS Bhaskar தான் கிட்டத்தட்ட மோஸ்ட்லி.
ஆமா.
அவர் நடிகரானதுக்கு அப்புறம் வந்த அத்தனை படங்களுக்குமே முக்கால்வாசி நான் தான்.
ஆ. ஓ.
ஸ்டேட் படங்களே குசேலன் கொடுத்துருக்கேன், பாலு கொடுத்துருக்கேன், அஞ்சான்ல கொடுத்துருக்கேன்.
ம் ம்.
அது இல்லாம டப்பிங் படங்கள் மோர் தென் ஒரு 300 to 400 movies Brahmanandam, ஆலி இவங்களுக்கு எல்லாருக்குமே நான் பேசியிருக்கேன்.
இப்போ பிரம்மானந்தன் சாரை நீங்க சந்திச்சிருக்கீங்களா? இல்ல உங்க குரல் வந்து அவர் எப்போவாது கரெக்டா இருக்குன்னு ஏதாவது யார் மூலியமா சொல்லியிருக்காரா?
இது வரைக்கும் மீட் பண்ணதில்லை. இல்லை, இது வரைக்கும் நான் அப்படி கேள்விப்படல.
ம்.
பட் மலையாளத்துல ஜெகதீஷ் சி குமார்னு ஒரு ஆர்டிஸ்ட், எக்ஸலண்ட் ஆர்டிஸ்ட்.
ஆமா, நல்ல ஆர்டிஸ்ட் அவரு.
அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 400 படத்துக்கு மேல பேசியிருக்கேன். பேசுனது மட்டும் இல்லாம ஒரு தடவை மூகாம்பிகை போயிருக்கும் போது கரெக்டா மூகாம்பிகைக்கு அவரும் வந்திருக்காரு. வந்து சார் உங்க கூட ஒரு போட்டோ எடுக்கணும்னா why not வாங்க அப்படின்னாரு. அப்பா அவர்கிட்ட சொன்னார், சார் தமிழ்ல நீங்க நடிக்கிற மலையாள படங்கள்லாம் தமிழ்ல வரும்போது அதுக்கு நான் தான் சார் உங்களுக்கு குரல் கொடுக்குறேன்னு. அப்படியா வாங்க வாங்க அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் பேசினார். அது எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சியா இருந்தது.
ஆமா, வேணாம். மலையாள பெரிய ஆர்டிஸ்ட் சார் அவரு. நான் வந்து அவருடைய தீவிர ரசிகர். அவருக்கு குரல் உங்க.
யதார்த்தமான ஒரு நடிகர்.
ஆமா ஆமா, எல்லா கேரக்டரும் பண்ணியிருப்பார்.
மலையாளத்துல ஜெகதீஷ் ஸ்ரீகுமார் இன்னோசென்ட்னு ஒரு ஆர்டிஸ்ட், அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸ். அங்க மலையாளத்துல எல்லாருமே வந்து நடிப்புன்றது இருக்காது, ரொம்ப இயல்பா இருக்கும்.
இப்போ நீங்க வந்து பின்னணி குரல் கொடுக்குறீங்கல்ல, ஒரு சில கேரக்டர் வந்து எந்த பர்ஃபார்மன்ஸுமே பண்ணியிருக்க மாட்டேன், முகத்துல எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லாம வெறும் ஃபிளாட்டா நடிச்சிருந்தாங்கன்னா அந்த நேரத்துல கொஞ்சம் டென்ஷன் ஆயிருக்கீங்களா, என்னத்த பேசுறது நான் அப்படின்ட்டு?
அதுக்கு நிறைய அந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய நடந்திருக்கு. சார் நடிச்சவர் சரியா நடிக்கல, அதுக்கு தான் சார் உங்களை கூப்பிட்டுருக்கோம், நீங்க கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுங்க சார். சார் நான் voice ல இம்ப்ரூவ் பண்ணி மாடுலேஷன் கொடுத்தா அவர் ஃபேஸ் அப்படியே செத்தவங்க கையில வெத்தலவா கொடுத்த மாதிரியே இருக்கு. அதுல voice மட்டும் நடிச்சதுன்னா அப்புறம் நல்லாவே இருக்காது சார். ஓரளவுக்கு அவர் கொடுத்ததுல கொஞ்சம் வேணா கொடுக்கலாம், சின்ன சின்ன மாடுலேஷன் கொடுக்கலாம்.
ம், ம்.
ரொம்ப என்னம்மா ஏன் இப்படி எல்லாம் பண்ற அப்படின்லாம் சொன்னோம்னா அவரு என்னம்மா ஏன் இப்படி எல்லாம் பண்ற, இப்படி இருக்கிறதுக்கு நம்ம voice கொடுத்தோம்னா ஒட்டவே ஒட்டாது சார்னா, இல்ல நீங்க கொடுங்கன்னு அந்த மாதிரி நேரத்துல கோவப்பட்டிருக்கேன். பட் வேற வழி இல்லை, அவங்க என்ன சொல்றாங்களோ அதை செஞ்சுட்டு போயிடுவோம்னு செஞ்சிருக்கேன்.
இல்ல எனக்கு இது வேணவே வேணாம், தொழில் துரோகம் இப்போ எழுந்து வந்திருக்கீங்களா?
அந்த மாதிரி வந்தது கிடையாது. பட் பாரதிராஜா சார் கிட்ட கிழக்கு சீமையிலே அந்த படத்துல ஒரு மதுரை ஸ்லாங் பேசுறதுக்காக ஒரு 4 பேர் போயிருந்தோம்.
ஆமா. ம்.
அதுல என் voice நல்லா இருக்கு அப்படின்ட்டு பேச சொன்னாங்க. மதுரை ஸ்லாங் அவர் சொல்லி சொல்லி கொடுக்குறாரு, எனக்கா வரல.
இங்கேயே இருந்த சில வார்த்தைகள் வந்து அந்த அங்கிட்டு இங்கிட்டு சில இதெல்லாம் டக்குன்னு வரல. அவர்ல நீ ஏன் டப்பிங் பேசுற, நீங்களா ஒரு டப்பிங் அடிச்ச போய அப்படின்னு சொல்லி திட்டினாரு. சுத்தி ஒரு 4-5 பேர் நிக்கிறாங்க. எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி அசிங்கமாகி போச்சு. என்னடா இவர்கிட்ட போய் திட்டு வாங்கிட்டோமே அப்படின்னு. திட்டு வாங்கினது எனக்கு இதா இல்லை, பட் இவர் கைய இவரே நம்மளை பாராட்டுற மாதிரி நமக்கு ஒரு சந்தர்ப்பம் வரணும் அப்படின்னு ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். தாஜ்மஹால்னு அவருடைய பையனை வச்சு மனோஜ் பாரதிராஜா வச்சு ஒரு படம் பண்ணார்.
ஆமா
அதுல வில்லன் வந்து வினய்னு ஒரு ஆர்டிஸ்ட் ஆக்ட் பண்ணார்.
ஆமா ஆமா.
அவருக்கும் voice டெஸ்ட்டுக்கு போயிருந்தோம். அதே மாதிரி அதுல என் voice ஓகே ஆச்சு. அதுக்குள்ள கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகி அந்த படத்துல அதே மாதிரி பேசினேன். சூப்பர்யா, எங்கேயா இருந்த இவ்வளவு நாள், நல்லா பேசுறீங்க, சூப்பர், ரொம்ப நல்லா இருக்கு, அட்டகாசமா இருக்கு அப்படின்னு அவர் பாராட்டணும்னு எனக்கு அது என்ன ஒரு ஆஸ்கார் கிடைச்ச ஒரு ஃபீல்.
நீங்க சொல்லியிருக்கணும், நீ எல்லாம் லாயக்கு இல்லைன்னு சொன்னீங்களே, அதே
நமக்கு தெரியும். அதை போய் அவர்கிட்ட சொன்னா அவங்களுக்கு எல்லாம் மறந்துடும்.
அதான்
ஏன்னா நேரம் ஏகப்பட்ட பேரை பாக்குறவங்க, சார் உங்ககிட்ட திட்டு வாங்கினா இன்னைக்கு பேர் நல்ல பேர் ஆகிட்டா.
இல்ல, அது வந்து உங்களுக்கு வந்து எப்படியாவது நல்ல சக்சஸ் ஆகணும்ன்ற வெறியை தானே தூண்டி இருக்கு.
கண்டிப்பா என்னுடைய இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு அது வளர்ச்சிக்கு ரொம்ப இதா இருந்தது.
எப்பவுமே மூத்த கலைஞர்கள். கண்டிப்பா கண்டிப்பா சார். ஆமா. இப்ப வந்து நீங்க இவருக்கு voice வந்து கொடுத்தது என் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்னு யார் யார் நினைச்சிருக்கீங்களா?
ஒரு இங்கிலீஷ் டு தமிழ் படம் ஒன்று பண்ணேன்.
ம் ம்.
படம் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. கரீபியன்ற தீவா ஏதோ ஒரு படம் ஒன்று ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி. அதுல வந்து ஒரு வித்தியாசமான voice, அதாவது தொண்டையில வந்து ஒரு சின்ன ஹோல்ஸ் இருக்கும்.
ஆமா. இப்ப கூட சில பேர் அந்த
தொண்டையில ஹோல்ஸ் இருந்தா உங்களால பேச்சு வராது. ஆனா படத்துல அவர் பேசியிருக்காரு, காத்து மட்டும் வரணும், ஆனா அதுல அந்த அவர் பேசுறது புரியுது.
ம் ம்
அது ரொம்ப ஒரு மாதிரி அது இப்ப நான் பேசுறது அது பாத்தீங்கன்னா நம்ம அடி வயிற்றுல இருந்து பேசுற மாதிரி இருக்கும். ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா பாதி காத்து இதுல போயிடும். இதை இப்படி அடைச்சுக்கிட்டு தான் அவர் பேசுவார் அந்த படத்துல.
ம் ம்
ஸோ அவருக்கு பேசுறது ஒரு 3 சீன் பேசியிருந்தேன்.
ம்.
உண்மையிலேயே ரொம்ப ஸ்ட்ரெயின், எனக்கு இருமெல்லாம் வந்து ரொம்ப அவசரப்பட்டேன். பட் மறக்க முடியாத ஒரு சம்பவம் அது.
இப்போ உங்களை வந்து முதல் முதல் டப்பிங்கு கூப்பிட்ட தேவநாராயணன், அவர் பேர் என்ன சொன்னீங்க?
தேவநாராயணன் டிரைவர்
அவர் வந்து இந்த கேரக்டர் முரளி பிச்சு உதறிட்டான், அதாவது குரு பாராட்டின மாதிரி ஏதாவது அவருக்கு?
காமெடி. அதே எந்த கிருஷ்ணால பேசணும் அதே கிருஷ்ணா சீரியல்ல லேட்டரா ஒரு 6 மாசத்துக்கு அப்புறம் ஒரு காமெடி ரோல் வந்தது.
ம்
நான் ஷார்ப் voice ரொம்ப நல்லா பேசுவேன்.
ம்
ஏய் ஏய் சூப்பரா இருக்கு, என்னது டிஷர்ட் அட்டகாசமா இருக்கு, எங்க வாங்கினீங்க இது?
<laughs>
இப்படி யார்கிட்டயா பேசும்போது விளையாடிட்டு அப்படி காமெடியா பேசுவேன்.
ம்
ஏய் நீ ஒரு voice பேசுவடா, ரொம்ப ஷார்ப்பா வரணும், இது ஒரு காமெடி மாதிரி, இதுக்கு நீ பேசு அப்படின்னாரு.
ம் ம் ம்
பட் அப்ப எனக்கு சிங்க்ல பேச அந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் ஆகல.
ம் ம்
நார்மலா இப்ப பேசணும்னா பேசிடுவேன், பட் சிங்க்ல பேச அவருக்கு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து எனக்கு அது ஒரு கேரக்டர் பேச வச்சார்.
ம்.
யாரால அறிமுகப்படுத்தப்பட்டனோ அவராலேயே அதே சீரியல்ல ஒரு 6 மாசத்துக்கு அப்புறம் பேசி அவர்கிட்ட நல்ல பேர், நல்லா இருக்குடா உன் voice சூப்பரா பேசுறடா அப்படின்னு அவர் பாராட்டு.
அதாவது நான் அறிமுகப்படுத்தினா எனக்கு ஒரு மரியாதையை உண்டாக்கி கொடுத்த அப்படின்னு குருவால பாராட்டு பெற்றிருக்கீங்க.
கண்டிப்பா.